Hi friends, welcome to our channel. நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் ஆகக்கூடிய குக்கர் பற்றின சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய குக்கரை நம்ம விற்கவும் மாட்டோம். அதே சமயத்தில் கடையிலேருந்து ஒரு குக்கரை நம்ம வாங்கவும் மாட்டோம். அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய பணத்தையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஒரு புதுசாக ஒரு செருப்பு வாங்கினோம் அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை அப்படின்னா நம்ம வாங்கி அதை போட்டு ரெண்டே நாளில் நம்ம காலில் புண்ணு வந்துடும். ஏதாவது ஒரு இடத்துல அந்த செப்பல் கடி, செருப்பு கடி அப்படின்னு சொல்லுவோம் அந்த புண்ணை. அந்த புண்ணு வந்ததுக்கப்புறமா நம்ம புதுசாக வாங்கின செப்பலை கூட போட முடியாமல் நம்ம ரொம்பவே வருத்தப்படுவோம். அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு செருப்பு போட்டு புண்ணு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இதை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பேடு மட்டும் போதும். அதில் ஒரு சின்ன பகுதியை கட் பண்ணி எந்த இடத்துல காலில் புண்ணு வந்ததோ அதே பகுதி நம்ம செப்பல் போடும்போது திரும்பவும் நமக்கு அதே இடத்துல படும்போது தான் நமக்கு வலிக்கும். ஸோ நம்ம அந்த இடத்துல இதை கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப நாம் அதே செப்பலை போடும்போது நமக்கு புண்ணில் உராய்வு ஏற்படாமல் இருக்கும். இதனால் புண்ணு வலிக்காமல் இருக்கும். எந்த டைமில் நமக்கு காலில் புண்ணு சரியாகுதோ அந்த டைமில் நாம் இந்த சின்ன பீஸை எடுத்து போட்டுட்டு நார்மலாக நம்ம செப்பல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கால்மிதி. இந்த கால்மிதி ரொம்ப அழுக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ நான் ஒரே ஒரு மேட் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பவுலில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இந்த மேட்டு மட்டும் தனியாக இந்த மாதிரி தண்ணியில் முக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி மட்டும் ஜஸ்ட் அது உறிஞ்சி எடுத்துரும். அதுக்காக தான் அந்த தண்ணியில் முக்கி எடுத்துருக்குறோம். நார்மலாக நம்ம வீட்டில் கால் மிதி வாங்கணும் அப்படின்னா கால் மிதிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த கால் மிதியை யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதை வச்சு இன்னொரு விஷயம் நம்ம சூப்பராக பண்ணலாம். இதுக்காக நம்ம வீட்டில் வீடு க்ளீன் பண்ணுறதுக்காகவும் வீடு துடைக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த பொருளை இந்த மாதிரி வச்சுட்டு கால் மிதியை அடியில் வச்சிடலாம். இப்போ கால் மிதியில் இருக்கக்கூடிய ரெண்டு பகுதியையும் இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது ரெண்டே ரெண்டு சேஃப்டி பின். ஒரு சேஃப்டி பின்னை இந்த பகுதியில் நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஏன் சேஃப்டி பின் வச்சுக்கிறோம் அப்படின்னா திரும்ப நமக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து சேஃப்டி பின்னை வச்சுக்கிறோம். நம்ம வீடு க்ளீன் பண்ணும்போது தரையை க்ளீன் பண்ணுறதுக்கோ தரையை துடைக்கிறதுக்கோ கஷ்டப்படுறதை விட வீட்டில் கொஞ்சம் உயரமான பகுதி இருக்கக்கூடிய இந்த கபோர்டு, அப்புறம் பீரோ இந்த மாதிரி பகுதிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த பகுதிகளை கூட ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த ஈரமான மேட் வச்சு இந்த மாதிரி ஈஸியாக தொடச்சி எடுத்துடலாங்க. நம்ம க்ளீன் பண்ணும்போதே நாமளே பார்க்க முடியும் அது சூப்பராக க்ளீன் ஆகுது. நம்ம வீட்டில் உயரமான பகுதிகளை இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நாம் இப்போது கபோர்டு மட்டும்தான் க்ளீன் பண்ணுறோம். இதே மாதிரி நம்ம வீட்டில் உயரமான இடங்களில் எந்த இடத்துல அழுக்கு இருந்தாலும் இதே மாதிரி ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க முடியும். கபோர்டில் தரையில் இருக்கிற மாதிரி அழுக்கெல்லாம் இருக்காது. அதில் இருக்கக்கூடியது தூசிகள் தான். தூசிகள் எல்லாம் பறந்து அதில் ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த அழுக்கு மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாவே கபோர்டெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ உயரமாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை க்ளீன் பண்ணுறதுக்கு கால் மிதி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நம்ம வீட்டில் தேங்காய் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தொண்டு இருக்கும். சின்னதாக ஒரு பீஸ் தொண்டு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நல்லா காஞ்சு போன வேப்பிலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் குப்பையில் போடக்கூடிய பூண்டு தோல் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் வேப்பெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதை பற்ற வைக்க வேண்டியதுதான். சாயங்கால வேளையில் நமக்கு அதிகமாக ஈ தொல்லைகள் இருக்குது, இல்லை கொசு தொல்லை இருக்குன்னா அந்த நேரத்தில் நம்முடைய வாசல் பக்கத்தில் இதை வச்சு விட்டாவே போதும். நம்ம வீட்டில் அதிகப்படியான கொசுக்கள் வரதை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த புகை ஒன்றே போதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான பொருளே போதும். இப்போ நம்ம ஒரு பாத்திரமோ அல்லது ஒரு சின்ன பவுல் ஒன்றும் எடுத்துக்கலாம். இதில் கோல்கேட்டில் 1 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நார்மலாக நம்ம பல்லு விளக்குறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கோல்கேட். இப்போ நம்ம சேர்க்கக்கூடியது பசு நெய். இந்த பசு நெய்யில் 1 டீஸ்பூனுக்கு இதில் சேர்த்து இதை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். 1 டீஸ்பூனுக்கு பசு நெய் சேர்த்தாவே போதும். இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இது நல்லா ஒரு க்ரீமி பதத்துக்கு வரும். நம்ம கையில் தொட்டு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். எப்போ வேணாலும் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம கையில் எடுக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுக்கும்போதே நல்லா க்ரீமியாக இருக்கும். இது நம்ம வீட்டில் அதிகமாக கால் வெடிப்பு இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டாவே போதும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால் வெடிப்பு இருக்கிற இடத்துல இது போட்டாவே ஒரே வாரத்தில் கால் வெடிப்புகள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். கால் வெடிப்புன்னு மட்டும் கிடையாது, நிறைய பேருக்கு கால் ரொம்ப ட்ரையாக வறண்டு போயிருக்கும். அவங்களுக்கும் இது போட்டோன்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. குக்கர் இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். குக்கரில் நம்ம எல்லா விதமான சமையல்களும் பண்ணுவோம். சோறு வடிப்போம், பிரியாணி செய்வோம், காய் வேக வைப்போம். நாம் இதில் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு தப்பு என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய இந்த சோறை இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு இதில் நல்லாவே தட்டு கொடுத்துருவோம். இதனாலேயே இந்த குக்கர் சீக்கிரமாக வீணாக போயிடும். அதுவும் பெண்கள் சமைச்சா அப்படின்னா இவ்வளோ சீக்கிரம் தட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் சமையல் கட்டு போய் குக்கரில் சமைச்சாங்கன்னா போதும், 2 நாளில் குக்கரில் நிறைய கீறல்கள் விழுந்துடும். இப்போ இந்த குக்கரில் எந்த இடத்துல கரண்டியை நம்ம தட்டுறோமோ அந்த இடத்துல அதிகமான கீறல்கள் விழுந்திருக்கும். இதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு குக்கரை நம்ம எடுத்து பார்த்தோன்னா நிறையவே கீறல்கள் விழுந்திருக்கும். இந்த குக்கரில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. அதனால் இந்த குக்கர் இன்னும் நல்லா வேலை செய்யுது. இதே மாதிரியே இன்னொரு குக்கரும் இருக்குது. இந்த குக்கர்லேருந்து எவ்வளோ தண்ணி வழிஞ்சிட்ருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம கரெக்டாக தான் சாப்பாட்டுக்கு தண்ணி அளந்து ஊற்றிருப்போம். இந்த தண்ணியில் பாதி தண்ணி நமக்கு இந்த மாதிரி வழிஞ்சு ஊற்றிடுச்சுன்னா சாப்பாடு நமக்கு கரெக்டாக வேகவும் செய்யாது, விசிலும் நமக்கு சரியான டைமில் வராது. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா இது இருக்கக்கூடிய அந்த கீறல்கள் தான். இந்த குக்கரில் ஓரத்தில் பார்க்கும்போது நிறையவே கீறல்கள் இருக்கும். உங்கள் வீட்டில் கூட விசில் வராத குக்கரில், அதாவது நிறைய தண்ணி வழிஞ்சிட்டு இருக்க குக்கரில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரத்தில் நிறையவே கீறல்கள் இருக்கும்.
குக்கருக்கு நம்ம மூடி போடும்போது அந்த மூடிக்குள்ளேயே நம்ம கேஸ்கட் போட்டு வச்சுருப்போம். அதே மாதிரி அதுக்குள்ளே ஒரு சின்ன இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியில் தான் நம்ம கீறல்கள் இருக்கக்கூடிய இந்த பகுதி போய் ஜாயின் ஆகும். நமக்கு அதிகமாக கீறல்கள் இருக்கும்போது அந்த இடைவெளிகள் சரியாக பொருந்தாமல் அதுலேருந்து நிறைய தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். இதனால தான் நம்ம குக்கரில் அதிகமாக தண்ணி வழிகிற பிரச்சனையும் சரியாக விசில் வராமல் இருக்கிறதுக்கும் காரணம். நம்ம எல்லார் வீட்லேயுமே பாத்திரம் கழுவுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம். இந்த ஸ்க்ரப்பர் வச்சு அந்த ஓர பகுதியில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்தாவே போதும், அந்த கீறல்கள் எல்லாம் டக்குன்னு மாயமாக மறைஞ்சிடும். ஆனால் இது தேய்க்கிறதுக்கு நமக்கு அதிகமான நேரத்தை எடுக்கும். இதை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி உப்பு பேப்பர் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இது ஜஸ்ட் 10 ரூபாய்க்கே கிடைக்கும். இதில் ஒரு சின்ன பீஸை இந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டு அதிகமாக கீறல்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த மாதிரி தேய்க்கணும். அளவுக்கு அதிகமாகவும் தேய்க்கக்கூடாது. இந்த பேப்பர் நம்ம ஜஸ்ட்டு சும்மா தேய்ச்சாவே நல்லா தேஞ்சு போயிடும். அதனால் சும்மா ஜஸ்ட்டு அந்த கீறல்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் தேய்ச்சி விட்டாவே போதும், குக்கர் ஈஸியாக சரியாயிடும். இந்த பேப்பர் வச்சு நம்ம தேய்க்கும் போது நாமளே கண்ணால் பார்க்க முடியும் அந்த இடத்துலலாம் கீறல்கள் மாயமாக மறையிறது. அதே மாதிரி சமநிலைக்கு வரும். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி கொடுக்கணும். ரொம்ப நேரமும் வச்சு தேய்க்கக்கூடாது, ரொம்ப அழுத்தியும் தேய்க்கக்கூடாது. குக்கரோட இன்னொரு புறத்துலலாம் கீறல்கள் இல்லவே இல்லை. அதனால் நான் கீறல்கள் இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும்தான் தேய்ச்சி விட்டுருக்கிறேன். இன்னொரு பகுதியில் கீறல்கள் இல்லாத காரணத்தால் அந்த பகுதியில் நான் தேய்க்கவே இல்லை. இப்போ நம்ம அந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம வேகிறதுக்காக ஏதாவது பொருள் கூட போட்டு வைக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம குக்கரோட மூடியை கேஸ்கட் போட்டு மூட வேண்டியது தான். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு பார்க்கலாம். முன்னாடி மாதிரி இதில் தண்ணி வருதா இல்லை கரெக்டாக விசில் வருதா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா விசில் வர ஆரம்பிச்சிடுச்சு. தண்ணி எதுவுமே வழியில். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.